அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம வந்து எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெஸ்டீஜ் அவென்யூங்க. இந்த பிரெஸ்டீஜ் அவென்யூ எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சேலம் புதிய பேருந்துல இருந்து கோயம்புத்தூர் போற ஹைவேஸ்ல சரியா 8 கிலோமீட்டர் தொலைவுல இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. சேலம் கொண்டலாம்பட்டி ரவுண்டானால இருந்து பாத்தீங்க அப்படின்னா சரியா 2.5 கிலோமீட்டர் தொலைவுல இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கரபுரநாதர் கோயிலுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல நம்ம இந்த வீட்டுமனையை வந்து உங்களுக்காக அமைச்சு கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு அமைச்சு கொடுத்துருவாங்க. இந்த வீட்டுமனை பிரிவுல இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். என்னென்ன வசதிகள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டு மனைக்குள்ள என்ட்ரன்ஸ்ல மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி வித் கேட்டு செக்யூரிட்டி ரூமோட வந்துருதுங்க. வீட்டு மனையை சுத்தி உங்களுக்கு 7 அடி ஹைட்டுக்கு அடியில வந்து கடவாய் போட்டு மேல ஹாலோ பிரிக் வச்சு ஹெவியான காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துறோம். மெயின் தார் சாலை வந்து உங்களுக்கு 33 அடி அகலத்திலையும் குறுக்கு தார் சாலை எல்லாமே உங்களுக்கு 23 அடி அகலத்திலையும் கொடுத்துறோம். டிரைனேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரீட்ல நல்லா ஹெவியான ஒரு 40-50 வருஷம் லைஃப் வரக்கூடிய வகையில நம்ம வந்து டிரைனேஜ் அமைச்சு கொடுத்துறோம். ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு கொடுத்துறோம். ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் ஒரு மரக்கன்று வச்சு 3 ஆண்டுகளுக்கு நம்மளே பராமரிச்சு கொடுத்துறோம். DTCP RERA approval இருக்குங்க. வீட்டுமனை பிரிவின் அனைத்து தெருவுகளுக்கும் ஸ்ட்ரீட் லைட்டு மற்றும் EB கம்பம் வந்து நம்மளே அமைச்சு கொடுத்துட்றாங்க. இவ்வளவு வசதிகளோட உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70 முதல் 80% வரைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு என்ன மார்க்கெட் வேல்யூ நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களோ அதே வேல்யூ நம்ம வந்து உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இவ்வளவு வசதிகளோட சிட்டி லிமிட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வேற எங்க தேடினாலும் கிடைக்காதுங்க. பைபாஸ் டச்லயே இருக்கு. ரொம்ப இது பிரைம் லொகேஷன் அப்படிங்கறதுனால ரொம்ப சீக்கிரமாவே பிளாட் வந்து புக் ஆயிடும். அதனால நீங்க தவறாம சீக்கிரம் வந்து வீட்டுமனை பிரிவை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடித்தமான திசையில பிடித்தமான வீட்டுமனை உங்களால வாங்க முடியுங்க. அருமையான லொகேஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வேற ஏதாவது தகவல் வேணும், வீட்டுமனை நேர்ல வந்து பார்வையிடணும் அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்கிற 2 நம்பரை தொடர்பு கொண்டு வீட்டுமனை வந்து நேர்ல பார்வையிடுங்க. இந்த நம்ம வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் கம்பெனி சேல் பண்றதுனால நீங்க நம்ம மூலமா வந்து வாங்கினீங்க அப்படின்னா ஒரு ரூபா கூட கமிஷன் தர வேண்டிய அவசியம் இல்லைங்க. மத்த யார் மூலமா வந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து புரோக்கர் கமிஷன் கொடுக்க வேண்டியது வரும். நம்ம டைரக்ட் கம்பெனி ஸ்டாஃப் அப்படிங்கிறதுனால நீங்க ஒரு ரூபா கூட கமிஷன் யாருக்கும் கொடுக்க தேவையில்ல. டைரக்டா வந்து இடத்த பாக்குறீங்க, ஆபீஸ் வரீங்க, புக் பண்றீங்க, ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு நீட்டான ப்ரொசீஜரோட நம்ம வந்து பிளாட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால மிஸ் பண்ணிடாம கூடிய விரைவில் வந்து வீட்டு மனையை பாருங்க. உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல சொத்தை நீங்க சேமிச்சு வச்சதா இருக்கட்டும். மிஸ் பண்ணாம வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்தமான வீட்டு மனையை புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல நாளைக்கு இன்னொரு இடத்தோட இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.